வணக்கம், நான் தனிஷ் அரும்பன் சண்முககுன்றன், ஆறாம் ஆண்டு மாணவன். இன்றைய தலைப்பு காற்றழுத்தம். வாருங்கள், தேவையான பொருட்களை பார்ப்போம். நீர்ப்புட்டி, நெகிழி பந்து, ஊதுகுழாய். முதலில் நீர்ப்புட்டியை வட்டமாக வெட்டி கொள்ளவும். நீர்ப்புட்டியின் மூடியின் மீது துளை துளையிட்டு கொள்ளவும். வாருங்கள், செய்யும் முறையை பார்ப்போம். பார்த்தீர்களா, நான் ஊதும் பொழுது இங்கு குறைவான காற்றழுத்தமும் கீழே அதிகமான காற்றழுத்தம் இருந்தது. அதனால் பந்து நான் ஊதும் போது மேலே நின்றுவிட்டது. நன்றி.